Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து நிஜமாவே எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எப்படியும் எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு ஆசை, ஒரு கனவு, ஒரு லட்சியம் அப்படிங்கிறது இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த லட்சியத்தை அடைவதற்கு என்ன செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ முருகப்பெருமானுக்கு உரிய பரிகாரம் தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை நீங்கள் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளணும். ரொம்பவே எளிமையானதும் கூட, பெருசாக ஒன்றும் செலவுகளும் கிடையாது இந்த பரிகாரத்திற்கு. இந்த பரிகார முறையை இப்போ பற்றி பார்க்கலாம். முதல்ல பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமையன்று பரிகாரத்தை துவங்குங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படத்துக்கு தீபமானதை ஏற்றி குங்குமம் மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு பூக்கள் வாங்கி முருகப்பெருமானுக்கு போட்டு, முருகப்பெருமானுக்கு உகந்த பூக்களாக கருதுகின்ற செவ்வரளி கிடைச்சதுன்னா ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமான் ரொம்பவே மன மகிழ்ச்சி அடைவார். ஸோ அந்த மாதிரி பூஜை அறையில் தீபம் ஏற்றிய பின் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம், குடும்பத்தில் இருக்க அனைவருடைய ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு விட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த கோவிலில் வந்து உட்கார்ந்திருந்து வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்ததும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணியில் வந்து உங்களால் முடிஞ்ச காணிக்கையை முடிஞ்சு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நாளன்று முதல் நாளன்றே முடித்து முருகப்பெருமானுடைய பாதத்தில் வச்சு விடுங்க. ஸோ அதே செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் மாலை ஒரு ஐந்து மணிக்கு மேலே தீபமானது மறுபடியும் ஏற்றிக்கொண்டு நீங்கள் வந்து கற்பூர தீப தூபாரதனை வந்து அந்த மஞ்சள் துணிக்கு வந்து முடிஞ்சு வச்ச காணிக்கைக்கு காட்ட வேண்டும். ஒன்பது செவ்வாய்க்கிழமை சொல்லியிருக்கேன் நீங்கள் வந்து பரிகாரம் செய்யணும்னு. ஒன்பது செவ்வாய்க்கிழமை வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, யாரையும் சபிக்கக்கூடாது, சாபம் விடக்கூடாது, கெட்ட வார்த்தைகளால் திட்டக்கூடாது. அதே போல் அசைவம் முட்டை முட்டை சாப்பிட்லாமான்னு கேட்பீங்க, அசைவம் தான் சாப்பிட வேணான்னு சொல்லிட்டீங்களேன்னு. முட்டையும் சாப்பிடக்கூடாது, அசைவம் முற்றிலும் தவிர்க்கணும், பொய் சொல்லக்கூடாது. ஸோ இது எல்லாமே தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயங்கள் இது எல்லாமே. ஸோ மற்றபடி வந்து மூணு நேரமும் சாப்பிடாம இருக்கணும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ஒன்பது செவ்வாய்க்கிழமையும் அப்படின்லாம் கிடையாது. கடவுள் என்றைக்குமே வந்து உங்களை வருத்திட்டு வர வேண்டுதல் வந்து பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டார் உங்களை வருத்திட்டு. ஸோ வந்து நீங்கள் தாராளமாக பழம் அல்லது பால் பழம் இந்த மாதிரி சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லை உடம்பு ரீதியாக பாதிப்பு பிரச்சனைகள் இருக்குது ஆரோக்கியத்தில்ன்றவங்க மூணு நேரமுமே சாப்பாடு சாப்பிடுங்க, சைவ சாப்பாடாக சாப்பிடுங்க. சரி, ஒன்பது செவ்வாய்க்கிழமையுமே வந்து இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணணும். காலையில் எந்திரிச்சு பூஜை அறையில் தீபம் ஏற்றுறீங்க, முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரீங்க.
மஞ்சள் துணியில் ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை ஆகட்டும், ஒன்பது செவ்வாய்க்கிழமை ஆகட்டும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் மஞ்சள் துணியில் உங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கையை போட்டு முடிஞ்சு வைங்க முருகப்பெருமான் பாதத்துக்கிட்ட. ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒன்பதாவது செவ்வாய்க்கிழமை வரும். ஸோ அன்று காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி விட்டு தீபதுபாரதனை காமிச்சிட்டு நீங்கள் மஞ்சள் துணியில் மறுபடியும் காணிக்கை செலுத்துவீங்க. ஒன்பதாவது செவ்வாய்க்கிழமை மட்டும் மாலை ஐந்து மணிக்கு மேலே முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போங்க. நீங்கள் அந்த ஒன்பது செவ்வாய்க்கிழமையாக முடிஞ்சு முடிஞ்சு வச்ச காணிக்கையெல்லாம் எடுத்துட்டு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போய் உண்டியலில் காணிக்கையை செலுத்தி விட்டு மனதார என்ன காரியத்துக்காக இதை நீங்கள் செய்கிறீங்க இந்த பரிகாரத்தை அப்படிங்கிறத முருகர்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஸோ இந்த பதிவு இதோட முடிஞ்சது. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.